வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் Astromallika. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம் ஓம் காமசாயை வித்மகே மகா நிஷ்டாயை தீமகி தன்னோ சுவாதி பிரஜோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக பார்ப்போம் வாங்க. சுவாதி நட்சத்திரத்தின் நாம எழுத்து ரு, ரே, ரோ, த, தொடர் எழுத்து தா. சுவாதி நட்சத்திரத்தின் கணம் தேவகணம். சுவாதி நட்சத்திரத்தின் மிருகம் ஆண் எருமை. சுவாதி நட்சத்திரத்தின் பறவை தேனி. சுவாதி நட்சத்திரத்தின் ரஜ்ஜு கண்டரஜ்ஜு அல்லது கழுத்து ரஜ்ஜு. சுவாதி நட்சத்திரத்தின் மரம் அதாவது விருட்சம். ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒவ்வொரு மரம் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துக்குரிய முதல் பாதத்துக்கான மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத மரம். இரண்டாவது பாதத்துக்குரிய மரம் புளிய மரம். மூன்றாவது பாதத்துக்குரிய மரம் மஞ்சள் கொன்றை மரம். நான்காவது பாதத்துக்குரிய மரம் கொழுக்கட்டை மரம், அதாவது மந்தாரை மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் வந்து உங்க நட்சத்திர பாதத்துக்கு உரிய விருட்சங்கள். நமக்கு தெரியாம நாம செஞ்ச பாவங்களை எப்படி நம்ம போக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ஜென்ம அனுஜென்ம திரிஜென்ம நட்சத்திர நாட்கள் வரும்போது உங்க பாதத்துக்குரிய மரங்களை வந்து நீங்க வாங்கி நட்டு வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பாவங்களை அந்த மரம் வந்து ஈர்த்துக்கும், அந்த விருட்சங்கள் வந்து ஈர்த்துக்கும். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது தோஷம் இருந்துச்சு, நீங்கள் பிறந்ததுக்கான தோஷம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையெல்லாம் அந்த மரங்கள் வந்து ஈர்த்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக செல்வ செழிப்பாக மாற்றும். அதனால் உங்களுடைய ஜென்ம அனுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுடைய நட்சத்திர பாதங்களுக்கான மரத்தை வாங்கி நீங்கள் நட்டு நீர் ஊற்றி வளர்த்து வாருங்கள். அந்த மரம் எப்படி வந்து பூத்து காய்ச்சி செழிப்பாக இருக்குதோ அது போல் உங்களுடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக செழிப்பாக மாறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பதினைந்தாவது நட்சத்திரமாக வருவது சுவாதி நட்சத்திரம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். ஒரு மத்தியமமான நட்சத்திரம், சுப நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம் இதைய. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு. சுவாதி நட்சத்திரத்தின் அதிதேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அல்லது வாயு பகவான். ஐந்து நாயன்மார்கள் அவதரித்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். சித்தர்களில் பார்த்தீங்க அப்படின்னா புலிப்பாணி சித்தர் அவதரித்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடிய குணம் அப்படிங்கிறது இருக்கும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். சுவாதியில் பெண் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க பிறந்த வீடாக இருந்தாலும் நன்மை இருக்கும், புகுந்த வீடாக இருந்தாலும் நன்மை இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கலாம். நல்ல புகுந்த வீட்டில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நன்மை நடக்கும் இவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையிலேயே மருத்துவ குணம் அப்படிங்கிறது உண்டு. அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையுடைய அன்பு வந்து பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. தாய் அன்பு அதிகமாக கிடைக்கும். தன் அதாவது அத்தையுடைய வீட்டில் அதிகமாக தங்கி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதியில் பிறந்தவர்கள் அத்தை வீட்டில் அதிகமாக தங்கி படிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. போஜன பிரியர், அதாவது உணவு பிரியர், நல்லா சாப்பிடக்கூடியவங்க, அதிகமாக வந்து குளிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். தண்ணியை பார்த்தாலே இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லியோ என்னவோ தெரியல, அதிகமாக சுவாதியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உயரமான இடத்தில் ஏறும் போதெல்லாம் வந்து இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மரத்து மேலே ஏறுறது, மலைகள் மேலே ஏறுறது, கொஞ்சம் உயரமான இடத்துல ஏறும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழக்கூடிய அபாயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா உயரமான இடத்தில் ஏறும்போது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இந்த சுவாதியில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜோதிடம் வந்து நல்லா சிறப்பாக வரும். அதனால இவங்க வந்து ஜோதிடம் படிக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம். இயற்கையாகவே அந்த ஒரு குணம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். அதாவது இவங்க படிச்சு தான் சொல்லணுங்கிறத விட இவங்க சொன்னாங்க அப்படின்னாலே அது வந்து சரியாக இருக்கும். சுவாதியில் பிறந்தவர்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஜோதிடர்கள் இருப்பாங்க. இவங்களும் வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது படிக்கவே செய்வாங்க. ஜோதிடம் கண்டிப்பாக இவங்களுக்கு சிறப்பாக வரும். இந்த சுவாதியில் பிறந்தவர்களுடைய தாத்தாவுடைய சொத்து இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இந்த சுவாதியில் பிறந்தவர்களுடைய அப்பா வந்து காலி பண்ணிடுவார். அதாவது தாத்தா சொத்தை அப்பா வந்து அழிச்சு காலி பண்ணிடுவார். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் திசை ராகு திசையாக தான் இருக்கும். அப்போ வந்து இவங்க பிறந்தம்போது பூர்வீகத்தில் இவங்களால வசிக்க முடியாது. இந்த சுவாதியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க பூர்வீகத்தை விட்டு கண்டிப்பாக வெளியில் போயிடுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தீப வழிபாடு செய்கிறது, தேன் அபிஷேகம் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல நன்மையை கொடுக்கும். சுவாதி நட்சத்திர நாளில் வந்து கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இது ஒரு சனி தோஷம் பெற்ற நட்சத்திரம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு சொந்த தொழில் செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்காது. வேறு பக்கம் ஏதாவது ஒரு உத்தியோகம், ஒரு வேலைக்கு போகிறது அப்படிங்கிறதா இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு கஷ்டமான விஷயம், சரியாகவும் வராது.
பேச்சு சாதுரியம் கொண்ட நபர்கள், நல்லா பேசுவாங்க. உடல் நலத்தில் வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. அதாவது முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே எடுத்துக்குவாங்க. நல்ல உடல் நலத்தில் ரொம்ப கவனம் கொள்ளக்கூடியவர்கள் இந்த சுவாதியில் பிறந்தவர்கள். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நகை சீட்டு போடுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே பிடிச்ச விஷயம். அன்பாக பேசினால் இவர்களிடத்தில் காரியம் சாதித்து கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்ட்ட உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப அன்பாக பேசணும். அன்பாக பேசினா தான் இவங்ககிட்ட வந்து அந்த காரியத்தை வந்து சாதிச்சுக்க முடியும். தனக்குன்னு ஒரு நட்பு வட்டாரத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்க. இவங்களை சுற்றி எப்போவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும். இவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா கணவனுடைய குடும்பத்தை காப்பதில் ஆர்வம் அதிகம் கொண்டவர்கள். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறவங்க ரொம்பவே கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கணவன் குடும்பத்தை காக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வம், ரொம்ப கரெக்டாக நடந்துக்குவாங்க இவங்க. லட்சுமி நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். அப்போ சுவாதி நட்சத்திர நாட்களில் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா காரிய தடை, பணத்தடை, கல்வி தடை இது எல்லாமே நீங்கி வாழ்க்கை ரொம்பவே செழிப்பாக இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரம் பற்றி ஒரு சிறப்பான தகவல். சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் தான் கடலுக்கு அடியில் சிப்பி இருக்கு இல்லைங்களா, அந்த சிப்பிக்குள்ளே இருந்து முத்து வந்து வெளியில் வருமாமா. ரொம்பவே சிறப்பான தகவலாக இருக்குல்ல இது. பொதுவாகவே தொழில் வந்து சிறப்பாக இருக்காது. அதுலேயும் முதல்ல ஒரு தொழில் செஞ்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழில் வந்து சிறப்பாக இருக்காது. அதிக அலைச்சல் கொண்ட நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே தான் வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. சுவாதியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதில் ஒரு குழப்பம், தாமதம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் வந்து ஒரு தெளிவான முடிவை அவங்க வந்து எடுப்பாங்க. சுவாதி நட்சத்திரம் ஒரு சனி தோஷம் பெற்ற நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சக ஊழியர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, தங்கள் கூட வேலை செய்கிற அந்த பணியாட்கள் அல்லது தங்களுக்கு கீழே இருக்கிற பணியாட்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, இவங்களை வந்து திட்டக்கூடாது. அதாவது கடுமையான சொற்கள் அல்லது கீழ்நிலையான சொற்களை சொல்லி வந்து அவங்கள வந்து திட்டக்கூடாது. இவங்க வந்து நல்லா கடுமையாக உழைச்சா மட்டும்தான் வருமானம். ஏன்னா சனி தோஷம் பெற்ற நட்சத்திரம் இல்லைங்களா, அதனால வந்து கடுமையாக சுவாதியில் பிறந்தவர்கள் உழைக்க வேணும். உழைச்சாங்க அப்படின்னா தான் நல்ல வருமானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். சரஸ்வதி தேவி வழிபாடு செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கல்வி வந்து சிறப்பாக வரும். இந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதை சரஸ்வதி அப்படிங்கிறதுனால இவங்க எந்த அளவுக்கு சரஸ்வதி வழிபாடு செஞ்சுட்டு வராங்களோ அந்த அளவுக்கு கல்வியில் ரொம்ப மேன்மை அடைவார்கள். இவங்களுடைய வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரோட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதியில் பிறந்த ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா பெண்கள் மேலே கொஞ்சம் பித்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதியில் ஒரு பெண் பிறந்திருக்காங்க அப்படின்னா பெண்ணுக்கு பெண் பொறாமைப்படும் அளவிற்கு ரொம்பவே அழகான பெண்ணாக இருப்பாங்க.
சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். அதாவது கஷ்டமோ நஷ்டமோ எதை பற்றியுமே கவலைப்படாதவர்கள், சுதந்திரமாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, இனிமையாக இருக்கக்கூடியவர்கள். பொருள் தேடுவதை முக்கிய குறிக்கோளாக கொண்டவர்கள். லாபமோ நஷ்டமோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதியில் பிறந்தவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இள வயதில் நகைச்சுவை தன்மையோடு இருப்பார்கள். இள வயசுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு ஜாலியாக நகைச்சுவையோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள். வயதானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள். வயசானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுள், பக்தி, கோவில் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக சிந்தனைக்குள்ளார இவங்க வந்து போயிடுவாங்க. நல்லது கெட்டது இது எல்லாமே வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்நிய மொழி, அந்நிய தேசம், அந்நிய மக்கள் மீது ரொம்ப பற்று அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். படிக்கிறதுல ரொம்பவே கில்லாடிகள் இவங்க. படிப்பில் அதை ஆராய்ச்சி செய்வதில் அதை விட கில்லாடிகள் இவங்க. வாழ்நாள் முழுவதும் கல்வி கற்கிறதுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள். வாழ்நாள் முழுவதுமே வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப கில்லாடிகளாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தர்ம சிந்தனை கொண்டவர்கள், இறை பக்தி மிக்கவர்கள். இவங்களுடைய திருமணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, ஒரு சலசலப்பு அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இவங்களுடைய திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் செய்யக்கூடிய நாள் சுவாதி நட்சத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண் வந்து கணவனுக்கு ரொம்ப ரொம்ப இனிய பெண்ணாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை வந்து திருமணம் செய்கிறவங்க ரொம்பவே கொடுத்து வச்சவங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்து சுவாதியில் பிறந்தவர்களுக்கு சொந்த தொழில் ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறோம். இருந்தாலும் சுவாதியில் பிறந்தவர்கள் சொந்த தொழில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த தேன் கூட்டோட படம் இருக்கு இல்லைங்களா, இதை பார்த்துட்டு வர்றதும், நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல தேன் கூட்டோட படத்தை வச்சுக்கிறதும், தேனியோட படத்தை வச்சுக்கிறதும், இதெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் நன்றாக இருக்கும். மருத மரம் ஸ்தல விருட்சமாக எந்தெந்த கோவிலில் இருக்குதோ அந்த கோவில்களுக்கு அடிக்கடி சென்று வர்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மருத மரம் மருதமலையில் ஸ்தல விருட்சமாக இருக்குது, மற்ற கோவிலில் இன்னும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மருதமரம் மருத மரம் ஸ்தல விருட்சமாக இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி சென்று வாங்க, உங்களுக்கு வந்து நன்மை நடக்கும். பெரியாழ்வார், அழகிய மணவாளா ஜீயர், கிருபானந்த வாரியார் இவர்கள் எல்லாமே பிறந்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். அதே போல் சோனியா காந்தி, என் டி ராமாராவ், அமிதாப் பச்சன் போன்ற பிரபலங்கள் பிறந்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, அதாவது இந்த விசிறி சாமியார், அவர் பிறந்ததும் இந்த சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை வந்து நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை நடக்கும். துறவிகள் மீது நம்பிக்கை கொண்ட நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம்.
உங்களுடைய வீட்டில் சுவாதியில் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இரண்டு பேர் மூன்று பேர் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட அடிக்கடி கடல் சார்ந்த கோவில்கள் அல்லது புண்ணிய சேத்திரங்கள், இப்போ ராமேஸ்வரம் இது மாதிரி இடம்லாம் இருக்கு இல்லைங்களா, அல்லது இந்த காசி கங்கா இந்த மாதிரி இடம்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மை நடக்கும். தானியங்கள் விளைச்சல் இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக காரணமாக இருக்கிறதே வந்து இந்த சுவாதி நட்சத்திரம்தான். வணிகம் செய்யறதுக்கு மிக ஏற்ற நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தியாக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள், வாழ்க்கையை வந்து தியாகம் செய்யக்கூடியவர்கள். அதனால தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் போலீஸ் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பாங்க. அப்போ போலீஸ் துறையில் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்பத்தை வந்து தியாகம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செஞ்சுட்டு தானே அந்த துறையில் இருக்கிறாங்க. அதே போல் நடிகர்களும் அதிகமாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை, குடும்பம் இது எல்லாத்தையுமே தியாகத்தை செஞ்சுட்டு தான் அந்த நடிப்பு அப்படிங்கிற துறைக்குள்ளே போகிறாங்க இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுவாதியில் பிறந்தவர்கள் அதிகம் நடிப்பு சார்ந்த துறைகளிலும் இருப்பாங்க. சுவாதியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உயர்ந்த ரக பட்டு சேலை, அதாவது ஜரிகை வச்ச பட்டு சேலை இருக்கு இல்லைங்களா, இதையும் அணியறதுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் தான். அதே போல் பருத்தியால் ஆன உடைகளையும் அணியறதுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் தான். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிலேபி ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு. அவங்க கோபமாக இருக்கும்போது ஜிலேபி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய கோபம் வந்து தீர்ந்து போயிடும். கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய மனைவி வந்து சுவாதியில் பிறந்தவர்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கோபம் வருது, அல்லது கணவன் சுவாதியில் பிறந்தவர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா ஒரு ஜிலேபி வாங்கி கொடுத்து அவங்கள வந்து கோபத்தை சரி பண்ணிடுங்க. வெள்ளை யானையுடைய படத்தை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சுவாதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெழுகு, அதை குறிக்கக்கூடியது. அதனால மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு படிக்கிறவங்க வந்து நல்லா படிப்பாங்க. சுவாதியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க படிக்கக்கூடிய இடத்துல மெழுகுவர்த்தி வாங்கி ஏற்றி வச்சுக்கிட்டு படிங்க, உங்களுடைய கல்வித்தரம் நிச்சயமாக மேம்படும். கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா தாமரை தண்டு நூல் இருக்கு இல்லைங்களா, தாமரை தண்டு திரி இருக்குல்ல, இந்த திரி வாங்கி போட்டு நீங்கள் வந்து தீபம் போட்டுட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த முத்துச்சிப்பி இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் விழக்கூடிய அந்த மலைத்துளி அல்லது பனித்துளி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து முத்துச்சிப்பியாக மாறுதாமா. இதுவும் ஒரு சிறப்பான தகவலாக இருக்குது. அதிகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஆசிரியர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். கலைத்துறையிலையும் அதிகமாக வேலை பார்க்கக்கூடியவர்கள் சுவாதியில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்காவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை வந்து அட்வைஸ் அம்புஜம் அப்படின்னு சொல்லிகிட்டே சொல்லலாம். அந்த அளவுக்கு யாருக்காவது ஏதாவது எப்போவுமே அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் சுவாதியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவுல சீரகம் அப்படிங்கிறத அதிகமாக எடுத்துக்கணும். அது வந்து இவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு நல்ல ஒரு உணவு. போராட்டமே வாழ்க்கையாக அமையக்கூடியவர்கள் இந்த சுவாதியில் பிறந்தவர்கள். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் அது இதுன்னு சொல்லிட்டு பேசி பெண்களை வந்து கவரக்கூடியவர்கள். அதே போல் நீதி நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த சுவாதியில் பிறந்தவர்கள். காதல், காமம் இது எல்லாத்துலேயுமே அதிக ஆர்வம் கொண்டவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எல்லோருக்குமே பிடித்த கோபக்காரர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய உங்களுக்கான நட்சத்திர கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாந்திரீஸ்வரர் கோவில் அப்படிங்கிறதா உங்களுடைய நட்சத்திர கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து பூந்தமல்லி செல்லும் வழியில் தண்டுரை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த தண்டுரை ஊர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சித்துக்காடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த தாந்திரீஸ்வரர் கோவில் அப்படிங்கிற உங்களுடைய நட்சத்திர கோவில் வந்து இருக்குது. எப்போவாவது ஒரு குறிப்பிட்ட டைமில் தான் வந்து பஸ்ஸு போகும். இல்லை அப்படின்னா நீங்கள் பூந்தமல்லியிலேருந்து ஏதாவது ஆட்டோ அல்லது கார் அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாகனம் பிடிச்சு தான் அந்த கோயிலுக்கு போக வேண்டிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய ஜென்ம அனுஜென்ம திருஜென்ம நட்சத்திர நாட்களான சுவாதி, சதயம், திருவாதிரை நட்சத்திர நாட்கள் வரும்போது உங்களுடைய நட்சத்திர கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உருவாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் போக்கி நல்ல ஒரு வெளிச்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பிறக்கும். அதனால உங்களுடைய நட்சத்திர நாட்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திர கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. அப்படி முடியல அப்படின்னா மாதம் மாதம் கூட உங்களுடைய ஜென்ம அனுஜென்ம திருஜென்ம நட்சத்திர நாட்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த நாட்களில் கூட போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்போவும் உங்களுக்கு முடியல அப்படின்னா எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நாட்களில் கூட போய் வழிபாடு செய்துட்டு வரலாம். அதனால எந்த தவறும் கிடையாது. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்வியை வந்து பதிவு செய்யுங்க. உங்களுக்கு நாங்கள் பதில் தர காத்திருக்கிறோம். தொடர்ந்து வரும் நாட்களில் மீதமுள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்கள் வந்து இடம்பெற இருக்கிறது. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரேனும் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. அவங்களும் பார்த்துட்டு பயன்பெறட்டும். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிதாக இந்த வீடியோவை பார்ப்பவர்களாக இருந்தால் Jodhida Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.